எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேசிட்டு போகிற இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்னோபால் புத்தகத்தை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கிறோங்க. இது வந்து நம்ம வாரன் பஃபட்டோடைய வாழ்க்கை வரலாறு பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். அவருடைய சைல்ட்ஹுட்லேருந்து, சிறு வயதிலிருந்து இப்போ வரைக்கும் அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறத பேசிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம சேனலில் நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் போயிட்டு ஸ்னோபால் அப்படிங்கிற ஒரு புத்தக சாப்டரில் பாருங்கள். அது ஃபஸ்ட்டுருந்து பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரியும். அவர் சிறு வயதிலிருந்து எப்படி சம்பாரிச்சாரு, மிகப்பெரிய பில்லியன், மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆனார் அப்படிங்கிறத அப்போ தான் உங்களுக்கு புரியும். இடையிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேரெல்லாம் வந்து ஏன் வருது அப்படின்னு உங்களுக்கு புரியாது. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது காலகட்டங்களில் நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து வந்து பர்க்ஷயர் ஹாத்வே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனமாக வந்து உருவாயிருச்சு. அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு கம்பெனியை வந்து லிக்விடேட் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது ஒரு கம்பெனி வந்து இழுத்து மூடுறாங்க. ஓகே, எங்களுக்கு இதுக்கு மேலே வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை, இருக்கிற அசட்ஸ் லயபிலிட்டி, அதாவது கடனை பூரா க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சொத்துக்களை வந்து நாங்கள் வந்து ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு வந்து பிரித்து கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க அப்படின்னா, ஒரு கம்பெனி வராங்க அப்படின்னா அதுக்கு வந்து அந்த கம்பெனி லிக்விடேட் பண்ணுறதுக்கு வந்து எந்த டேக்ஸும் கிடையாதுங்க. ஷேர் ஹோல்டர்ஸ் கையில் தான் வந்து டேக்ஸ் வரும். அதே சமயம் பார்த்திங்கன்னா பர்க்ஷயர் ஹாத்வே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வளர்ந்துட்டு இருக்குது. நம்ம Buffett வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து அந்த finance அட்வைஸ் பண்ணுறது, அதெல்லாம் மேனேஜ் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. அதுக்குன்னு தனிப்பட்ட முறையில் வந்து ஃபீஸு எதுவுமே வந்து வாங்குறது கிடையாது. ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் மாதிரி தான் நடத்துறாரு. அதாவது பர்க்ஷயர் ஹாத்வேல இருக்கக்கூடிய ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபேமிலி மாதிரி தான் வந்து அவர் நடத்திட்டு இருக்காரு. நான் வந்து இதெல்லாம் பண்ணி கொடுக்குறேன், இதுக்காக நீங்கள் வந்து எனக்கு பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து அவர் எதுவுமே வாங்கலை. அதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் சேலரியை வந்து பார்த்திங்க அப்படின்னா வெறும் ஒரு லட்சம் டாலர் தான் வருஷத்துக்கே வந்து வாங்குறாரு. அதாவது ஒரு லட்சம் டாலர் தானுங்க. அவ்வளோ பெரிய கோடீஸ்வரர் வெறும் ஒரு லட்சம் டாலர் வச்சு தான் வந்து அவர் வாழ்க்கையை வாழ்ந்திருக்காரு. ஸோ இப்படி போயிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா புதுசாக வந்து ஒரு டேக்ஸ் ரிஃபார்மை வந்து மாற்றுறாங்க. என்னென்னா இப்போ நமக்கு எப்படி வந்து டபுள் டேக்ஸஸ் நடக்குது இல்லைங்களா? இப்போ வந்து ஒரு கம்பெனி வந்து இப்போ லாபம் பார்த்துருக்கு. அந்த லாபத்தை பார்த்ததுக்கப்புறம் ஒரு கம்பெனி வந்து அந்த கம்பெனி வந்து ஒரு டேக்ஸை பே பண்ணுது. டேக்ஸ் பண்ணி பே பண்ணிவிட்டு மீதி இருக்கிற காசு வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் டிவிடெண்ட்டை வந்து நமக்கு நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வரும். நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நம்ம வருமானம் அதிகமாக வருது, டேக்ஸ் லிமிட்டுக்கு மேலே வருது அப்படின்னா திருப்பி நம்ம டேக்ஸ் கட்டுவோம். அந்த டிவிடெண்டில் வர அமௌண்ட்டுக்கு நம்ம டேக்ஸ் கட்டுவோம். இது வந்து டபுள் டாக்ஸேஷன் அப்படிங்கிற மாதிரி வருது இல்லைங்களா? அதே மாதிரி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வந்து டேக்ஸ் வந்து மாற்றி அமைக்கிறாங்க. அதில் எந்த கம்பெனியெல்லாம் வந்து லிக்விடேட் பண்ணுதோ அது கம்பல்சரி வந்து டேக்ஸ் கட்டணும், திருப்பி ஷேர் ஹோல்டர்ஸ் கைக்கு போகிறதுக்கு திருப்பி டேக்ஸ் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி. அது டிவிடெண்ட்டாக இருக்கலாம், வேறு எப்படி வேணாலும் இருக்கலாம். இப்படி வர்றதுனால டபுள் டாக்ஸேஷன் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வராங்க. அந்த டைமில் எல்லாரும் நிறையா பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சரி நம்ம வந்து இந்த டேக்ஸை கொண்டு வரதுக்கு முன்னாடியே வந்து நிறைய கம்பெனி வந்து லிக்விடேட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் வந்து பயங்கரமான லிக்விடேஷன்லாம் நிறைய நடக்க ஆரம்பிச்சிச்சுங்க. அந்த டைம்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆடிட்டர்களுக்கும் வக்கீல்களுக்கும் வந்து ஏகப்பட்ட காசு. ஏன்னா அதெல்லாம் வந்து ப்ராசஸ்லாம் பண்ணணும் இல்லைங்களா, வேகமாக பண்ணணும். ஸோ அதனால் கொள்ள லாபம் பார்த்தாங்க. எல்லாருமே என்ன நினச்சாங்க அப்படின்னா, நம்ம வாரன் பஃபட்டும் இதே முடிவை தான் எடுப்பார் அப்படின்னு நினச்சார். ஏன் அப்படின்னா Buffett மட்டும் இதை எடுத்தார் அப்படின்னா அவருக்கு நூற்றி எண்பது மில்லியன் அமெரிக்கன் டாலர் வந்து கிடைக்கும். அது போக வந்து ஷேர்ஸை விற்றா அப்படின்னா ஒவ்வொரு ஷேர்ஸுக்கு வந்து நா நானூறு மில்லியன் டாலர் பக்கத்தில் வந்து பணம் கிடைக்கும். மிகப்பெரிய ஒரு விஷயம். அதாவது பர்க்ஷயர் ஹாத்வே ஷேரை வந்து மொத்தமாகவே லிக்விடேட் பண்ணுறது, இருக்கிற அசட் எல்லாமே க்ளோஸ் பண்ணிவிட்டு டேக்ஸ் வரதுக்கு முன்னாடி க்ளோஸ் பண்ணிட்டா நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் வந்து Buffett வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் மீட்டிங்கில் வந்து அவர் தெளிவாக சொல்லிட்டார், நான் வந்து இதை நான் பண்ண போகிறதில்ல, நான் பர்க்ஷயர் ஹாத்வே வந்து லிக்விடேட் பண்ண போகிறதில்ல. ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு காம்பவுண்டிங் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். பல நாட்கள், அதாவது பல வருடங்களுக்கு நம்ம ஏம் பண்ணி ஒரு கம்பெனி நம்ம ஹோல்டு பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த சாதாரண ஒரு டேக்ஸுக்காண்டி போய் நம்ம போய் இந்த மாதிரி கம்பெனியெல்லாம் வந்து லிக்விடேட் பண்ணுறது மிகப்பெரிய தவறு அப்படிங்கிற மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் மீட்டிங்கில் சொல்கிறாரு. ஒருவேளை லிக்விடேட் பண்ணியிருந்தார் அப்படின்னா பஃபட்டுக்கு தான் வந்து மிகப்பெரிய அளவில் லாபங்க. ஆனால் வந்து அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, நமக்கு அந்த லாபம் முக்கியம் கிடையாது, நம்ம வந்து காம்பவுண்டிங் கூட்டு வட்டி தான் வந்து முக்கியம். இது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து வளர்ச்சி பாதையை எடுத்துகிட்டு போகும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அதே மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா பர்க்ஷயர் ஹாத்வேல வந்து டிவிடெண்டே வராது. நம்ம சார்லி மங்கர் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பர்க்ஷயர் ஹாத்வேவை ஒரு ஃப்ரோசோன் கம்ப் கார்பரேஷன் அப்படின்னு தான் சொல்லுவார். ஏன்னா அதிலிருந்து ஒரு வருமானமே வராது, நம்ம அசட் வேல்யூ தான் அதிகமாகிட்டே போகும், அதிலிருந்து ஒரு டிவிடெண்ட்கே கொடுத்தா தானே ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு காமெடிக்காக ஏதாச்சும் ஒன்று பேசுவாருங்க. ஆனால் இன்னி வரைக்கும் வந்து பர்க்ஷயர் ஹாத்வே வந்து டிவிடெண்டே வந்தது கிடையாது, போனஸ் வந்தது கிடையாது, ஸ்பிளிட் வந்தது கிடையாது. அதனால தான் வந்து இன்றைக்கி வந்து அதோட வேல்யூவேஷன் வந்து மிகப்பெரிய அளவில் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, டேக்ஸ் ரிஃபார்ம்லாம் நடந்து முடிச்சிருச்சு. இப்போ வந்து Buffett வந்து ரெண்டு ரோல் பண்ண முடியாது. இப்போ வந்து முழுக்க முழுக்க வந்து பர்க்ஷயர் ஹாத்வேக்கு சிஇஓவாக மாறிடுறாரு. ஒரே ரோல் தான் பண்ணுறாரு, சிஇஓக்கு உண்டான சேலரி வாங்கிக்கிறாரு. இப்போது சிஇஓ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட லைஃப் ஸ்டைலே வந்து வேறு மாதிரி இருக்கும். கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார் கொடுக்கும், பெட்ரோல் அலவன்ஸு, வீடு, ஃபேமிலிக்கு தேவையான ப சின்ன சின்ன விஷயங்கள், கிராசரிஸ் இது எல்லாமே கொடுப்பாங்க. அது போக சேலரி வந்து பல மில்லியனில் வந்து கொடுப்பாங்க. இதை வந்து சிஇஓட வாழ்க்கையே வந்து பார்த்திங்கன்னா ஸோ பை அதாவது ரொம்பவே ஆடம்பரமான வாழ்க்கையாக இருக்கும். ஆனால் Buffett வந்து அதை எல்லாமே எடுத்துக்கலிங்க. ரொம்பவே வந்து சிம்பிளான வாழ்க்கை தான் வாழ்ந்துருக்காரு. கம்பெனி பஸ்ஸு ஹாத்வேன்னு தனியாக கம்பெனி வந்து நம்ம பஃபட்டுக்கு வந்து தனியாக வீடெல்லாம் கொடுக்கல. அவர் ஒமேகாவில் முதல்ல வாங்கின வீட்டில் தான் வந்து அவர் வசிச்சுட்டு வந்தார். சாதாரண சிம்பிளான ஒரு காரில் தான். கம்பெனிக்காக ஏதாச்சும் போகிறாரு அப்படின்னா மட்டும்தான் பெட்ரோல் கடலாம் வந்து அலவன்ஸில் வந்து க கம்பெனிலேருந்து எடுத்துக்குவார். இதே தனிப்பட்ட முறையில் போகிறாரு அப்படின்னா இவர் கையில் இருக்கிற காசு தான் எடுத்து செலவு பண்ணுவார் ஒழிய கம்பெனியோட காசை வந்து எடுத்து செலவு பண்ண மாட்டார். அப்படி இருக்கும்போது தான் பார்த்திங்க அப்படின்னா நம்ம Buffett வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் private jet ஒன்று வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராரு. இது உங்களுக்கே வந்து ஆச்சரியமான விஷயமா இருக்கும். எனக்கே ஆச்சரியமான விஷயமா தான் இருந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம Buffett முதல் முதல் டேட்டிங் கூட்டிகிட்டு போகிறாரு. அதாவது அவருடைய இளமை காலங்கள், அதாவது இருபது வயதுக்கு முன்னாடி சொல்கிறேன், டேட்டிங் கூட்டிகிட்டு போகிறாரு. ஒரு பொண்ணை வந்து டேட்டிங் கூட்டிகிட்டு போகிறாரு. அது நீங்கள் பா அந்த சாப்டர் பார்த்தீங்கன்னா புரிஞ்சிருக்கும். அந்த டேட்டிங் கூப்பிட்டு போகிறதுக்குன்னு ஒரு கார் வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சவப்பெட்டியெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க பார்த்துருக்கீங்களா ஒரு காரு, அந்த காரை வாங்கிட்டு வந்து, அது செகண்ட் ஹேண்டில் வாங்கிட்டு வந்து கம்மியான விலைக்கு வாங்கி இருக்குது வாங்கிட்டு வந்து அந்த காரில் உட்கார வச்சு ஒரு பொண்ணை டேட்டிங் கூப்பிட்டு போயிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு நம்ம ஆள் சிக்கனமான ஆள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கேத்ரின், அதாவது நம்ம வாஷிங்டன் போஸ்ட்டு உடைய எம்டி இருக்காங்க இல்லைங்களா, ஓனரு, அவங்களும் பஃபட்டும் ஒரு ஏர்போர்ட்டில் இருக்கும்போது ஒரு கால் ஒன்று பண்ண வேண்டியது இருந்துச்சு. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காயின் போட்டு தானே பேசுகிற மாதிரி இருக்குது. அதுக்கு என்னமோ ஒரு பத்து சென்ட்டு தான் வந்து தேவைப்பட்டுச்சு. ஆனால் Buffett வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு சென்ட் காயினாக தான் இருந்துச்சு. உடனே வந்து பத்து சென்ட் வேணும், சில்லறை முறிக்கல அப்படின்னு போகும்போது கேத்ரின் வந்துட்டு பரவாயில்ல, அந்த காசையாச்சும் சென்ட்டையாச்சும் விட்டு வையா, ஏன் இவ்வளோ கஞ்ச பிசினாரியாக இருக்கிற அப்படின்னு வந்து பேசுனதாக வந்து அதெல்லாம் பேசியிருப்பாங்க. ஸோ நம்ம Buffett வந்து அவ்வளோ சிக்கனமான ஆளாக, கஞ்சத்தனமாக இருக்கிற ஆள் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து ஜெட்டு வாங்குறாரு அப்படிங்கிறப்ப எல்லாத்துக்குமே வந்து அவருடைய ஸ்டைலுக்கும் அவருடைய வாழ்க்கைக்கும் கொஞ்சம் என்னடா இந்த மனுஷன் ஜெட் வாங்குறாரா, private jet வாங்குறாரா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே யோசிச்சாங்க. ஸோ அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா கம்பெனி பேரில் வந்து ஒரு private jet வாங்குறாரு. அந்த private ஜெட்டை எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்பெனி யூஸ்க்காக மட்டும்தான் பயன்படுத்துறாரு. ஏன் அப்படின்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறக்கு டைம் ஆகுது. இதே ஜெட் இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போயிட்டு அங்கே என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கணுமோ எல்லா சைன்லாம் பண்ணிவிட்டு ஏதாவது என்கொயரி பண்ணணுமா பண்ணிக்கலாம். சில ஒரு மாகாணத்துலேருந்து இன்னொரு மாகாணத்துக்கு வேகமாக போயிட்டு வந்துடலாம். ஸோ நம்ம போயிட்டு ஃப்ளைட்டுக்காக காத்துட்டு ஒரு ஃப்ளைட்டில் ஏறி போயிட்டு வரக்கு டைம் வேஸ்ட் ஆகும். இது வந்து டைம் எஃபிஷியன்சி இருக்கும், நம்ம நிறைய வேலைகளை செய்ய முடியும் அப்படின்னு Buffett காரணத்தை சொல்கிறாரு. அதே சமயம் அவர் பர்சனல் யூஸ்க்காக ஜெட்டு பயன்படுத்தினார் அப்படின்னா அந்த அன்றைக்கி ஜெட்டுக்கு என்னெல்லாம் செலவாகுதோ அந்த செலவெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம Buffett வந்து பர்க்ஷயர் ஹாத்வேக்கு கொடுத்துருவார். ஸோ இப்படி தான் போயிருக்குது. நம்ம பஃபட்டும் வந்து தனியாக ஜெட்டு வச்சுருந்துருக்காருங்க. ஆனால் வந்து கம்பெனிக்காக தான் வச்சுருக்காரு, அவர் பர்சனல் யூஸ்க்காக வைக்கல. இது வரைக்கும் இந்த டாபிக் இவ்வளோ போயிருக்குங்க. மீதி நம்ம வந்து அடுத்த சாப்டர் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.